இந்த மூலப்பொருளை எங்கே வச்சுட்டார் கர்த்தர்? வார்த்தைக்குள்ளாக வைத்துட்டார். அதனால தான் வார்த்தை நமக்குள்ளே வரணும். வார்த்தை வந்துட்டால் விசுவாசம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த வார்த்தையை வேத வசனம் எப்படி சொல்லுகிறது? விதைன்னு சொல்லுது. விதைக்கிறவன் வசனத்தை விதைக்க புறப்பட்டான். அப்போ பாருங்க, விசுவாசம் தான் மூலப்பொருள் எல்லாத்துக்கும். எல்லாம் அதுலேருந்து தான் வரணும், விசுவாசத்துல தான் வரணும். விசுவாசத்தினால தான் உலகமே உண்டாக்கப்பட்டது. அந்த விசுவாசத்தை கர்த்தர் எங்கே வச்சிட்டு இருக்காரு? வார்த்தைக்குள்ளாக வைத்து விட்டார். அந்த வார்த்தை ஒரு விதை என்று வேதவசனம் சொல்லுகிறது. வசனம் வந்து தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில பிறப்பிக்கக்கூடிய ஒரு விதையாக இருக்கிறது. அப்போ வசன வாழ்க்கையிலே ரொம்ப முக்கியமான காரியம், எல்லாத்த வீட்டில் ரொம்ப முக்கியமான காரியம் வசனம். இந்த புஸ்தகம் ஃபுல்லாக தேவனுடைய வாக்கு தத்தங்களால் நிறைந்திருக்குது. இது யாரும் இல்லைன்னா முதல்ல நாளைக்கு முதல் வேலையை அதை வாங்குங்க. காலைல எழுந்திரிச்ச உடனே இல்லைங்க கொஞ்சம் முருங்காய் வாங்கணும், கத்திரிக்காய் வாங்கணுன்றது அது கிடக்குது. முருங்காய் எது கத்திரிக்காய், இதை முதல்ல வாங்குங்க. முருங்காய் கத்திரிக்காய்லாம் இதுல இருந்தா வந்தது. இல்லைங்க மீன் வாங்கணும்னு இருக்கிறோம், ஒரே விலை ஏறி போச்சு, என்ன பண்ணுறேன்னு தெரியல. காசு பணமே இங்கேருந்து தான் வந்தது, மீனெல்லாம் இதுலேருந்து தான் வந்தது, இந்த வார்த்தையிலேருந்து தான் எல்லாம் வந்தது. இதை விட்டுட்டு எல்லாத்தையும் தேடிட்டு இருக்கிறோம் நம்ம. மீன் வாங்கணும், கறி வாங்கணும், காய்கறி வாங்கணும், வீடு வாங்கணும், போட்டுற வெஹிக்கிள் வாங்கணும், கார் வாங்கணும், இது வாங்கணும், அது வாங்கணும்னு. எதையும் வாங்குறதுக்கு முதல்ல இதை பிடிங்க. இதை பிடிச்சிட்டு இதை போதிக்கிற ஒரு இடத்த பிடிங்க, அதை கவனமாக கேளுங்க. இந்த வசனமாகிய விதை உங்கள் இருதயத்துக்குள்ள போகும்படியாக செய்யுங்க. அப்போ பாருங்க, எல்லாத்தையும் அது பிறப்பிக்கும், விளைய செய்யும் வாழ்க்கையில. அப்ப இந்த விசுவாசம் தேவனுடைய வார்த்தையிலிருந்து தான் வர முடியும். ஏன்னா விசுவாசத்தை எங்கே தானே வச்சுட்டாரு. நான் விசுவாசத்தை பெற்றுக்கொள்ளணும், விசுவாசம் மலையை பெயர்க்கணும், எனக்கு விசுவாசம் என் பிரச்சனையெல்லாம் தீர்த்து எனக்கு பதிலை உண்டாக்கணும், எனக்கு விமோச்சனத்தை உண்டாக்கணும், என் பிரச்சனையிலிருந்து விடுதலையை உண்டாக்கணும்னா எனக்கு விசுவாசம் தேவை. அந்த விசுவாசம் எங்கேருந்து வரும்? கடவுளுடைய வார்த்தையிலிருந்து தான் வரும். திருப்புங்க ரோமர்கள் நிருபம் பத்தாம் அதிகாரம், ரோமர் பத்து பதினேழு. இது ரொம்ப முக்கியமான வசனம் பாருங்க. விசுவாச போதனையை கேட்டுட்டு அப்புறம் இந்த வசனம்லாம் தெரியாதுன்னு இருக்கக்கூடாது. ஆதியாகமம் ஒன்று பதினொன்று பன்னெண்டு நல்லா தெரியணும், இது நல்லா தெரியணும். பத்து பதினேழு, விசுவாசம் எங்கிருந்து வருகிறது? ஆதலால் விசுவாசம் கேள்வியினால வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். ஆ, இதை கேட்டிருக்கேன் நான் அப்படின்னு கூடாது. அதுதான் பிரச்சனை கிறிஸ்தவர்கள்ட்ட. ஆ, அதெல்லாம் தெரியும் எனக்கு. என்ன தெரியும்? கொஞ்சம் கவனிங்க.
விசுவாசம் கேள்வியினாலே வரும். நல்லா கவனிங்க, விசுவாசம் கேட்டதுனாலே வரும்னு கேட்டு சொல்லலை. ஏன்னா கேட்டதுனாலே வரும்னா நான் போன வாரம் கேட்டிருக்கேன் அதனால அப்படி கிடையாது. நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் கேட்டிருக்கிறேன், ஆ அவர் பிரசங்கமாக கேட்டிருக்கிறேன், அப்படி வராது விசுவாசம். கேட்டது நல்லது, கேட்டதுனாலே வராது, கேள்வியினாலே வரும். இங்கிலீஷில் எப்படி வருது? Faith cometh by hearing. Faith doesn't come because you heard. என்றைக்கோ ஒரு நாள் நீங்க கேட்டீங்களா அதனால விசுவாசம் வருது இல்ல, கேள்வியினால வருது. கேள்வினா கேட்டுக்கொண்டே இருக்கிறதுனால. அந்த விதத்துல தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. என்னைக்கோ கேட்டதுனால அல்ல, என்னைக்கோ ஒரு நாள் கேட்டதுனால அல்ல, அவ்வப்போது கேட்டதுனால அல்ல, எப்போ முடிஞ்சப்பெல்லாம் கேட்டதுனால அல்ல, கேள்வியினாலே வருதுன்னா கேட்டுக்கொண்டே இருக்கிறதுனால, தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறதுனால விசுவாசம் வருகிறது. பிடிச்சிங்களா? இருக்கீங்களா? எல்லாம் சொல்லுங்க, விசுவாசம் கேட்டதுனால அல்ல, கேள்வியினால வருகிறது. கேள்வி தேவனுடைய வசனத்தினால வருகிறது. அப்பன்னா தேவனுடைய வசனத்தை என்னைக்கோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை போய் உட்காந்து கேட்டதுனால வராது. ஏதோ அவர் பிரசங்கம் கேட்டேன், இவர் பிரசங்கம் கேட்டேன், அப்பப்போ போயிடுவேன் அப்படின்றதுனால வராது. எப்படி வரும்? கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால வரும். கேட்டுக்கிட்டே நிறைய பேர் வாழ்வடையணும்னு விரும்புகிறாங்க. வெற்றி வரணும் வாழ்க்கையில், நான் கையிட்டு செய்கிற காரியம்லாம் நல்லா வரணும், நான் வெற்றி பெறணும் வாழ்க்கையிலன்னு விரும்புகிறாங்க. ஆனால் இதை மட்டும் செய்ய மாட்டாங்க. விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும்னு சொல்லியிருக்க. அப்போ செய்கிற பிஸ்னஸில் கையிட்டு செய்கிற காரியங்களில் வெற்றி உண்டாக வேணும்னா எப்படி அது வரும்? இது எல்லாருக்கும் வேலை செய்யும் பாருங்க. எப்படி வரும் அது? கேட்டுக்கிட்டே இருக்கணும். எதை கேட்டுக்கிட்டே இருக்கணும்? உங்களுடைய தொழிலை பற்றி, உங்கள் கையின் பிரயாசங்களை பற்றி, பொருளாதாரத்தை பற்றி கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, எப்படி அதில் வெற்றி உண்டாகிறது, அதுக்கு எப்படி ஞானம் வருது, அதுக்கு எப்படி கிருபை வருது, அதில் எப்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்ன்ற வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இருக்க வேணும். தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கணும். கேட்டுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுறது? விசுவாசம் வருகிறது. என்னைக்கோ ஒரு நாள் கேட்டதுனால அல்ல. நிறைய பேர் என்ன மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்றாங்க, அவர்கிட்ட இப்போ ஒரு ஜெபம் பண்ணிட்டு வந்துடுறேன். அவங்க நினைக்கிறாங்க இந்த ஒரு ஜெபம் பண்ணிட்டு வந்தால் வெற்றி வந்துடும்னு. இதுதான் க பிரச்சனை விசுவாசிகள்கிட்ட நிறைய பேர்கிட்ட. என்னன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்னைக்கோ ஒரு நாள் யார்கிட்டயோ ஒரு ஜெபம் பண்ணிட்டு வந்தால் வெற்றி வந்துடும். அவர் வந்து காலை வச்சு வச்சுட்டா வெற்றி வந்துடும். அவர் வந்து கடைக்குள்ளே வந்து காலை வச்சுட்டா என்னன்னாலும் நம்புறாங்க பாருங்க. முடிஞ்சால் நம்ம காலில் ஒரு பீஸ் எடுத்து அங்கே வச்சிடாலும் வச்சுக்குவாங்க, இங்கேயே இருக்கட்டும் அந்த காலுன்னு. எல்லா மூடத்தனமும் இருக்குது பாருங்க கிறிஸ்தவர்கள்ட்டயே.
இல்லை நம்ம நின்ன இடத்த அப்படியே ஒரு இம்ப்ரிண்ட் எடுத்து அதை ஒரு தொங்க விட்டு வச்சாலும் வைப்பாங்க. அந்த கால் இங்கே பட்டுச்சு, அதை இங்கே தொங்க விட்டா நல்லா இருக்குமா வியாபாரம்? ஐயோ கடவுளை, இதெல்லாம் நம்புறவங்க இருக்காங்க. வசனம் சொல்லுது, இல்லை இல்லை அதெல்லாம் வந்து தப்பான மெத்தட், அப்படி வராது. பாருங்க, இப்படியே காலத்தை கழிக்கிறாங்க சிலர். சரி பாருங்க, சிலருக்கு வந்து சில பிரச்சனைகள் அது இதுன்னும் போது ஒரு ஊழியக்கார்ட்ட போகிறோம், ஜெபம் பண்ணிக்கிறோம். சோமா கர்த்தர் கருணை உள்ளவர் பாருங்க, உங்களுக்கு வேறு ஒன்றும் தெரியாது, இவ்வளோதான் தெரியும், கர்த்தர்கிட்ட அனுபவம் கிடையாது, கர்த்தருடைய வார்த்தைலாம் தெரியாது. போகிறீங்க, ஜெபம் பண்ணுறீங்க, கர்த்தர் சோமாக்குறார், கர்த்தர் விடுதலை ஆக்குறார், சில பதிலில் தர்றார், நல்லது. ஆனால் போக போக எப்படி தெரிஞ்சுக்கணும்? இப்படி விசுவாசத்தில் வாழ தெரிஞ்சுக்கணும். இவங்க என்ன பண்ணுறது, அதை தெரிஞ்சுக்கிறதே இல்லை. உங்கள் நம்பர் கொடுங்க பிரதர், எது ஒன்றுன்னா உங்களை தான் நான் கால் பண்ண போகிறேன், ஏன் நீங்கள் தான் எங்களுக்கு ஃபேமிலி டாக்டர் மாதிரி. எது ஒன்றுனாலும் ஐயா நீங்கள் வேற இருபத்தி நாலு மணி நேரம் வச்சிருக்கிறீங்க லைனு, உங்கள் லைனுக்கு தான் நான் ஃபோன் பண்ணுவேன். ஏன்னா எது ஒன்றுனாலும் நீங்கள் இருக்கிறீங்க இல்லையா. சிலருக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு ஜபத்துக்கு ஒரு ஆள் வச்சிருக்கிறாங்க, ஒரு ஊழியக்காரரு. இவங்களுக்கு உபவாசம் பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருக்காங்க, அவர் பாவம் இவங்களுக்காக பண்ணிட்டு இருக்கிறார். இவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க, இவங்க இல்லாத அக்கிரமெல்லாம் பண்றது. ஆனா இவங்களுக்காக ஒரு ஆள் உபவாசம் இருக்கிறார். அவர் சொல்ற, நான் ஜெபம் பண்ணிக்கிறேன், நீ விடு கவலைய, நான் உபவாசம் இருந்துக்கிறேன் விடு, நீ எப்படியா இருந்துக்க என்ன, கோயிலுக்கு போனா போ, வசனத்தை கேட்டா கேளு, கேட்காதி போனப்போ, ஏன்னா ஜெபம் பண்ணா பண்ணு, ஆண்டவரோடு நல்ல உறவுல இருந்தாயிரு, இல்லைன்னா போ, ஒழுங்காயிரு, ஒழுங்கா இல்லாம நான் உபவாசம் இருக்கேன் உனக்காக, உனக்கெல்லாம் நடக்கும். எப்படிலாம் சொல்ல வேண்டியதா இருக்குது பாருங்க. ஏன்னா இவ்வளோ சொல்லலாம் விளங்க மாட்டேங்குது என்ன சொல்ல வர்றோன்னு. இது நிறைய பேர் நம்புறாங்க. எப்படி இப்படி இப்படி வாழ்றதுக்கு சிலர் தெரிஞ்சுக்கிட்டாங்க, எங்களுக்கு அவர் தாங்க எல்லாம், எங்களுக்கு எவர் எல்லாம், எனக்கு வார்த்தை தான் எல்லாம். ஒருத்தர் சொல்றாரு, எங்களுக்கு அவர் தாங்க எல்லாமா இருந்தார், அப்ப அவர் போயிட்டாருங்க இப்போ. அதுக்கு தான் பைபிளில் சொல்லி இருக்குது, அவரை நம்பினா அவர் போயிடுவார் ஒரு நாள். அவர் திடீர்னு ஊர்ல இருக்க மாட்டாரு, போன் வேலை செய்யாது, போனை எடுக்க வர மாட்டாரு. அதனாலதான் அவரை நம்பி இருக்காத, எதை நம்பிரு, வார்த்தையை நம்பிருன்றது. நீங்க எந்த வழியில போக போறீங்கன்னு தீர்மானிச்சிங்க. இப்படியே போயிடலான்னு பாக்குறீங்களா? யாரையாவது நம்பரை வாங்கி வச்சுக்கிட்டு இவர் தான் எங்களுக்கு எல்லாம், இவர் எங்களுக்காக ஜெபம் பண்ணுவார், இவர் எங்களுக்காக உபவாசம் பண்ணுவார், இவர் எங்களுக்காக எல்லாம் பண்ணுவார், அப்படி வாழ்றது ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை. அது ஒரு லைன் போயிட்டு இருக்குது ஜனங்க, அது ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது. நான் அந்த லைன்ல இல்லை, நான் வேற லைன் உண்டாக்கிட்டேன் நான். இது என்னன்னா கர்த்தருடைய வார்த்தை. இதனால தான் உலகங்களெல்லாம் உண்டானது.
இன்றைக்கு நான் கண்ணால பார்க்கிற அத்தனை காரியங்கள் இந்த வார்த்தையிலிருந்து உண்டானது. இதுதான் எல்லாத்துக்கும் மூலப்பொருள்கள். இங்க இருந்தா வந்து மூலப்பொருள் இதுதான், எல்லாத்துக்கும் மூலப்பொருள் இதுதான். என்னுடைய வாழ்வுக்கு, என்னுடைய சுகத்துக்கு, என்னுடைய வெற்றிக்கு, என்னுடைய ஜெயத்துக்கு, என்னுடைய சந்தோஷத்துக்கு, சமாதானத்துக்கு, என்னுடைய ரட்சிப்புக்கு, எல்லாவற்றுக்கும் மூலப்பொருள் எது? தேவனுடைய வார்த்தை. இந்த மூலப்பொருள் தேவனுடைய வார்த்தையா இருக்கிறதுனால இதை நம்பி நான் வாழ போகிறேன், இதை பிடிக்க போறேன். ஏன்னா இதுல இருந்து எல்லாம் வந்துவிடும். இருக்கீங்களா? இந்த மூலப்பொருளாகி விசுவாசத்தை எங்க வச்சிட்டாரு? வார்த்தையில வச்சிட்டாரு. இப்போ வார்த்தை தான் மூலப்பொருள்ன்றாரு. இதுல போனா நிம்மதி. போன் வேலை செஞ்சாருன்னா வேலை செய்யலன்னா இது வேலை செய்யுங்க. அவர் ஊர்ல இருந்தாருன்னா இல்லைன்னா இது வேலை செய்யும். ஹலோ, அவர் போயிட்டாருன்னு அழுதுன்னு இருக்க வேண்டியதில்லை, இது வேலை செய்யும். ஹலோ, என்னெல்லாம் சொல்லி சொல்ல வேண்டியதா இருக்குது பாருங்க. சரி, விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். அப்போ வசனத்தை கேட்கறதுனால விசுவாசம் வரும். வசனத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறதுனால விசுவாசம் வரும். சுகத்தை பற்றி வசனத்தை கேட்டுக்கிட்டே இருந்தால் சுகத்தை குறித்த விசுவாசம் வரும். விசுவாசம் வந்தால் சுகம் வந்துடும் இல்லையா? அதே மாதிரி தான் எல்லாமே. அப்போ தேவனுடைய வசனத்தை கேட்டுக்கிட்டே இருந்தா வசனம் சொல்லுகிற காரியத்தை குறித்த விசுவாசம் நமக்குள்ள வரும் இல்லையா? ரெண்டாவது, வசனத்தை கேட்டா எப்படி தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற காரியங்களை குறித்து விசுவாசம் வருதோ அது போலவே வேற எதையாவது கேட்டா அதை பற்றிய விசுவாசம் வந்துடும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதுக்கு தான் வெறும் டிவியே பார்த்துட்டு இருந்தா அதுதான் பிரச்சனை. எதை கேட்குறீங்களோ அதுக்குரிய விசுவாசம் உண்டாகும். வசனத்தை கேட்டா அது சொல்றதுல விசுவாசம் வரும், தேவன் பேர்ல விசுவாசம் வரும், தேவன் கொடுக்கிற காரியங்கள் பேர்ல விசுவாசம் வரும். பிசாசு சொல்றதை கேட்டா தவறான சத்தங்களை கேட்டுக்கொண்டிருந்தால், தவறான காரியங்களை கேட்டுக்கொண்டிருந்தால், நெகட்டிவான காரியங்களை கேட்டுக்கொண்டே இருந்தால் அதை குறித்த விசுவாசம் வந்துவிடும். இருக்கீங்களா? நிறைய பேருக்கு அப்படி வந்திருக்குது. ஏன்னா தப்பான காரியத்தை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சிலர் சொல்கிறாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்கள, என் மனைவியோட பிரச்சனை என்னன்னாங்க, அவங்க வீட்டில் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, இவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ கரெக்டாக வேலை செய்து பாருங்க. விசுவாசம். அப்போ மனைவி எப்படி ஆயிடுச்சு? அவங்க சொல்லி கொடுத்ததை விசுவாசிக்குது. கர்த்தர் சொன்னதெல்லாம் விசுவாசிக்கிறது இல்லை, புருஷன் சொல்றதையும் விசுவாசிக்கிறது இல்லை. யார் சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்க சொல்லி கொடுத்ததெல்லாம் விசுவாசி. ஏன்னா விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வினால் வரும், கேள்வி டிவியினாலும் வரும்.
கேள்வி அக்கம் பக்கத்தினால் வரும், வசனத்தினால் மட்டும் இல்லை, எல்லா பக்கத்துல இருந்தும் வரும். மாமியாரினால் வரும், மச்சினச்சினால் வரும், எல்லா விதத்திலும் வரும். உதாரணத்துக்கு சொல்றேன், நான் சொல்ல வேண்டியதா இருக்குது. அப்ப இதெல்லாம் ரியல் பாருங்க. என்ன சொல்றாங்க? நான் சொல்றதை நம்பவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க இப்படி சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறாங்க பாருங்க. அதை கேட்டுட்டே இருக்கிறதுனால அதைத்தான் நம்புவாங்க. எதை கேட்டுக்கிட்டே இருக்காங்களோ, எதை தொடர்ந்து காலாகாலமா ரொம்ப காலமா கேட்டுட்டு இருக்கிறாங்களோ அதுதான் யாருமே நம்புவார்கள். அது அப்படிதான் கடவுள் அப்படி உண்டாக்கிட்டார் நம்மளை. எது உள்ள போய்கிட்டே இருக்குதோ அதைத்தான் நம்புவாங்க. எந்த சத்தத்தை அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்களோ அதைத்தான் நம்புவாங்க. பாருங்க பாருங்க, இன்னொரு உதாரணம் சொல்றேன், புரிஞ்சுக்கணும் இல்லையா நீங்க? நீதிமொழிகள் சொல்லுது, மனுஷனுக்கு தன் வாய்மொழியினால் மகிழ்ச்சி உண்டாகும். வாசிச்சிருக்கீங்களா அதை? நீதிமொழிகள் பதினஞ்சு இருபத்தி மூணுல இருக்கு. இப்போ எடுக்காதீங்க, எழுதிங்க. பதினஞ்சு இருபத்தி மூணு நீதிமொழிகள். மனுஷனுக்கு தன் வாய்மொழியினால் மகிழ்ச்சி உண்டாகும். அப்படின்னா தன் வாயிலிருந்து வர்ற வார்த்தையினால் மகிழ்ச்சி உண்டாகும். இப்போ விளங்குது நிறைய பேருக்கு ஏன் மகிழ்ச்சியே இல்லைன்னு. ஏன் நிறைய பேர் சொல்றார், மகிழ்ச்சியை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுங்க, வாயை கொஞ்சம் செக் பண்ணுங்க. எப்படி மகிழ்ச்சி உண்டாகிறது? வாய் மொழியினால் மகிழ்ச்சி உண்டாகிறது. மகிழ்ச்சி உண்டாகிறது எப்படிதான் உண்டாகிறது? இந்த ரூட்ல தான் வருது. அப்ப மகிழ்ச்சி வேணும்னா உண்டாக்கலாம் மகிழ்ச்சியை. நல்ல வார்த்தைகளை பேசி மகிழ்ச்சியை உண்டாக்கலாம். நல்ல வார்த்தை ஔஷதம் மாதிரி இருக்குது, மருந்து மாதிரி இருக்குதுன்னு இருக்குது. ஒரு நல்ல ஏற்ற வார்த்தை பேசும்போது எப்படி இருக்குதுன்னா வேதவசனம் நீதிமொழியில வாசித்து பாருங்க, வார்த்தை குறித்து என்ன அழகா சொல்லி இருக்குதுன்னு. அப்ப பாருங்க, மோசமான காரியங்களை கேட்டுக்கிட்டே இருந்தா இருக்கிற மகிழ்ச்சியெல்லாம் போயிடும். கவலை வந்துடும், பாரம் வந்துடும், பயம் வந்துடும், திகில் வந்துடும், எல்லாம் வந்துடும். சரி, அப்போ விசுவாசம் கேள்வியினால் வரும் இல்லையா? விசுவாசம் மட்டும் இல்லை, பயமும் வரும் கேள்வினால. அப்போ எதை கேட்குறோன்றதுல கரெக்டாக இருக்கணும். பயத்தை கொடுக்குற காரியங்களை கேட்கக்கூடாது, சந்தேகத்தை கொடுக்குற காரியங்களை கேட்கக்கூடாது, பொல்லாத காரியங்களை கேட்கக்கூடாது. எது நம்முடைய காதில் போகுதுன்றது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேணும். எது போகிறதுன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா எது போதோ அதை அது உள்ள என்ன பண்ணும், அதை உண்டு பண்ணும். எதை கேட்டுக்கிட்டே இருக்கிறோமோ அது நமக்குள்ள என்ன பண்ணும், உண்டாக்கி கொண்டே இருக்கும். சரி.